கடனில் மூழ்கிய சிவாஜி மகனாக நின்று ரஜினி செய்த காரியம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள் திலகம் என அழைக்கப்படுபவர் சிவாஜி. இவர் பராசக்தி திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமானார். இப்படமே இவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. மேலும் இவர் பாசமலர், கர்ணன், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற திரைப்படங்களின் மூலம் தனக்கென தனி அடையாளத்தை உருவாக்கி கொண்டார். இவரது சொந்த வீடுதான் அன்னை இல்லம். இந்த வீடு சிவாஜி கணேசன் சினிமாவில் சம்பாதித்தது ஆசை ஆசையாய் கட்டியது. மேலும் சிவாஜி கணேசனுக்கு ரஜினிகாந்த் மிகவும் நெருக்கமானவர். குடும்ப ரீதியாகவும் இருவரும் நெருங்கியவர்கள். இவர்கள் இருவரும் இணைந்து படிக்காதவன், விடுதலை மற்றும் படையப்பா ஆகிய திரைப்படங்களில் நடித்திருந்தனர். படையப்பா படத்தில் நடிக்கும்போது சிவாஜி ஒருமுறை ரஜினியிடம், நான் இறந்துவிட்டால் நீ என் இறுதி சடங்குக்கு வருவாயா என கேட்டுள்ளார். அவ்வாறு சிவாஜி கேட்டுக்கொண்டதால் ரஜினியும் இவரின் இறுதி ஊர்வலத்தில் தான் ஒரு மகனாக நின்று தனது கடமையை மிகச் சிறப்பாக செய்தார். சிவாஜி இறந்த பின் சில காலம் கழித்து சிவாஜியின் அன்னை இல்லம் விற்பனைக்கு வருவதாக ரஜினிகாந்த் கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது அதனை கேட்ட ரஜினி பதறியபடி சிவாஜியின் மகனான பிரபு மற்றும் ராம்குமாரிடம் சென்று எதற்காக இப்படி ஒரு முடிவினை எடுத்தீர்கள் என கேட்டுள்ளார். அப்போது பிரபுவும் கொஞ்சம் கடன் தொல்லை இருப்பதால் அதனை விற்றுவிடலாம் என முடிவெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். அந்த நேரத்தில் தான் ரஜினியின் பாபா திரைப்படம் வந்த காலம். இந்த தோல்விக்கு பின் ரஜினி மிகுந்த மன கஷ்டத்தில் இருந்து சினிமாவில் இருந்து சற்று விலகியே இருந்துள்ளார். ஆனால் இப்படி ஒரு செய்தியை கேள்விப்பட்டதும் ரஜினிகாந்த் அவர்களுக்காக தான் ஒரு படம் நடித்து கொடுக்கிறேன் என வாக்கு கொடுத்துள்ளனர். அப்படி உருவான படம்தான் இயக்குனர் பி வாசு இயக்கத்தில் வெளியான சந்திரமுகி. இப்படம் ரஜினிக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இதன் மூலம் சிவாஜியின் குடும்பமும் கடன் பிரச்சனையிலிருந்து தப்பித்தனர். அறுபதுகளில் மிகவும் அதிகமான படங்களில் நடித்து வந்தார் சிவாஜி. ஒரே நேரத்தில் அவரின் இரண்டு படங்களும் வெளியாகும். சில சமயம் இரண்டு படங்களும் நல்ல வசூலை பெறும். சில சமயம் ஒரு படம் மட்டுமே அதிக வசூலை பெற்றுவிடும். இப்படி பல முறை நடந்துள்ளது. இப்போது நடிகர்களின் கைகளில் சினிமா இருப்பது போல அப்போது இல்லை. இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களுமே முக்கிய முடிவை எடுப்பார்கள். குறிப்பாக படத்தின் கதை, தலைப்பு, யார் கதாநாயகி, யார் ஹீரோ, ரிலீஸ் தேதி என எல்லாவற்றையும் அவர்கள்தான் முடிவு செய்வார்கள். நடிகர்கள் அதில் தலையிடவே முடியாது. நடிகர்களின் வேலை நடிப்பது மட்டும்தான். அறுபதுகளில் தமிழ் திரையுலகில் புதிய கதையம்சம் கொண்ட பல திரைப்படங்களை இயக்கியவர் ஸ்ரீதர். நாடக பாணி உச்சரிப்பை கொண்டிருந்த சினிமாவில் சாதாரணமாக பேசும் வழக்கத்தை கொண்டு வந்தவர் அவர்தான். நெஞ்சில் ஓர் ஆலயம் என சீரியஸ் படமும் எடுப்பார். காதலிக்க நேரமில்லை என காமெடி படமும் எடுப்பார். சிவாஜி கே ஆர் விஜயாவை வைத்து எடுத்த படம்தான் கூட்டி வரை உறவு. இந்த படத்தின் பெரும்பாலான காட்சிகள் ஊட்டியிலேயே எடுத்தார் ஸ்ரீதர். உங்களுக்கு ஸ்ரீதர் அவர்கள் இயக்கிய எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.